கடலூர் மாவட்டம் வேப்பூர் இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஏப்ரல் பதினான்கு இயக்கத்தின் தலைவர் தீவுத்திடல் சசிகுமார் தலைமையில் பீம் ஆர்மி பொதுச் செயலாளர் பிரேம் ஆனந்த்ராஜ், குடிசை மக்கள் முன்னேற்றக் கழகம் தலைவர் சேவாரத்னா, பீம் ஆர்மி மாநில தகவல் தொடர்பு செயலாளர் பிறைசூடன், பீம் ஆர்மி திருவள்ளூர் மாவட்ட தலைவர் சீனிவாசன் உள்ளிட்டோர் மயிலாப்பூரில் உள்ள தமிழக காவல்துறை இயக்குநர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கூட்டாக பேசிய சசிகுமார் மற்றும் பிரேம் ஆனந்த்ராஜ், பட்டியல் இனத்தைச் சேர்ந்த ரமேஷ் ஸ்டாலின் பிரியன் என்பவர் பெட்ரோல் பங்க் நடத்தி வருகிறார். இந்நிலையில் மது போதையிலும் கஞ்சா போதையிலும் அஸ்வித் என்பவர் இலவசமாக பெட்ரோல் வழங்க வலியுறுத்தியும் மாமூல் கேட்டும் தொடர்ந்து இடையூறு செய்துள்ளார். இந்நிலையில் இது தொடர்பாக வேப்பூர் காவல் நிலையத்தில் பலமுறை புகார் அளிக்கும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கடந்த சனிக்கிழமையன்று அஸ்வந்த் தலைமையில் கூலிப்படையினர் பெட்ரோல் பங்க் உரிமையாளரையும் ஊழியர்களையும் தடுக்க வந்த திமுக பிரமுகர் ராஜாமணி என்பவரையும் இரும்பு மற்றும் உருட்டுக்கட்டைகளால் தாக்கினார்கள். இது தொடர்பாக வேப்பூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்காத வேப்பூர் இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல்துறை அலுவலகத்தில் புகார் அளித்ததாகவும் அவர்களும் நடவடிக்கை எடுப்பதாக கூறினர். தொடர்ந்து வேப்பூர் இன்ஸ்பெக்டர் பட்டியல் இன மக்களுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். எத்தனை புகார்கள் கொடுத்தாலும் பட்டியல் மக்களின் மீது தொடர்ந்து ஒருதலைபட்சமான நடவடிக்கையை மேற்கொண்டு வருவதாக கூறினார்.
வேப்பூர் ஸ்டேஷனில் உள்ள இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் அவர்கள் எதிர்த்தரப்பிலே ஒருவரை மட்டும் கைது செய்துவிட்டு ரமேஷ் ஸ்டாலின் பிரியன் அவர்களையும் அவரோடு இருக்கின்ற ராஜாமணி அவர்களையும் கல்லூரி படித்து கொண்டிருக்கிற தற்போது கல்லூரி படித்து கொண்டிருக்கிற அவருடைய மகன் மீதும் அவருடைய மகனையும் அரெஸ்ட் செய்வதற்காக பொய் வழக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார். தற்போது ஸ்டாலின் அவர்களுடைய நல்ல ஆட்சியிலேயே பட்டியலின மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும், சமூக சமூக விரோதிகள் ஒடுக்கப்பட வேண்டும். அடுத்தபடியாக அவருடைய அந்த வேப்பூரில் இருக்கிற போலீஸ் அவர்களை கண்டித்து தற்போது சென்னை டிஜிபி அலுவலகத்திலே ஐஜி ஆஷா மேடம் அவர்களிடம் சென்று நானும் பதினாலு இயக்கத்தை சார்ந்த அண்ணன் சந்திர சந்திரகுமார் அவர்கள் சசிகுமார் அவர்களும் குடிசை ராஜேந்திரன் அவர்களும் மனு கொடுத்து தற்போது வந்துள்ளோம்.
போதும்.
ஜெய் பீம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு வீர வணக்கம். இந்தியாவிலேயே தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாட்டில் தளபதி ஸ்டாலின் வழியில் சென்று கொண்டிருக்கின்ற எங்களை போன்ற சிறு இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள் தற்போது ஒரு சில சுய ஒரு சில நயவஞ்சகர்களால் தாக்கப்படுகின்ற தாக்கப்படுகிறார்கள். கடலூர் மாவட்டத்திலே வேப்பூர் அருகில் இருக்கிற திருப்பெயர் கிராமத்தில் ஒரு சமூக சிந்தனையாளர், சமூக பற்றாளர் ரமேஷ் என்கிற ஸ்டாலின் பிரியன் அங்குள்ள சமூக விரோதிகளால் தாக்கப்பட்டுள்ளார். தாக்கப்பட்டதை ஊர் மக்கள் த தடுக்க போன ராஜாமணி அவர்களையும் அருவாள், கட்டை, இரும்பு கம்பி போன்ற மிக கொடூரமான ஆயுதங்களால் தாக்கப்பட்டுள்ளார். தாக்கப்பட்டதை கண்டித்து அங்குள்ள வேப்பூர் வேப்பூர் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுப்பதற்கு ரெஃபர் பண்ணுறேன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள்
இல்லை இல்லை ராமச்சந்திரன் நாங்கள் நாங்கள் ம் சசிகுமார் ஏப்ரல் பதினாலு இயக்கம் அவங்க காவல்துறை நம்பி புகார் கொடுத்துருக்கோம். காவல்துறை நம்புகிறோம். அடுத்த கட்டம் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லைன்னா நாங்கள் பெரிய லெவலில் போராட்டம் அறிவிக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் எஸ்சிசி நாங்கள் தேசிய ஆணையம் போக போகிறோம். எஸ்சிசி தேசிய ஆணையம் போயிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் மேலே வந்து எஸ்சிசி பண்ணுவர்கள் வந்து நாங்கள் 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 புகார் கொடுக்க போகிறோம். அப்புறம் நாங்கள் மனித ஆணையம் போய் சந்திக்க போகிறோம். உடனடியாக வந்து ராமச்சந்திரன் உடனடியாக வந்து பணி நீக்கம் செய்யணும். அது வந்து ராமச்சந்திரன் இன்ஸ்பெக்டர் வந்து அந்த கஞ்சா வியாபாரிங்களுக்கெல்லாம் அந்த புரோக்கராக இருக்க வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ரமேஷ் ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து மாமூலுக்கார தண்டு ரவுடிங்களை வச்சு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. வந்து ரமேஷ் அவர்கள் ராமச்சந்திரன் அவர்களை உடனே பணி நீக்கம் செய்யணும். அதை நாங்கள் ஐஜி அவர்கள் வலியுறுத்தி பேசிக்கிறோம். ஆ ஆ
வந்து சாதி ரீதியாக தான் பார்க்குறாங்க அவங்க. அந்த இன்ஸ்பெக்டர் வந்து சாதி ரீதியாக தான் பார்க்குறாப்புல. அடுத்தபடியாக என்னென்னா, அவர் வந்து நிறையா பிஜேபி ஆட்களை புரோக்கர் மாதிரி வச்சு வேப்பூர் பக்கத்தில் உள்ள ஒரு நபர்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி பட்டியலின மக்களை நசுக்கப்படுகிறதாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருடமாக அதே தான் பண்ணிட்டு இருக்காரு. எந்த ஒரு பட்டியலின மக்கள் யார் போனாலும் அவங்களுக்கு எதிர்ப்பாக தான் அந்த ஸ்டேஷனில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாப்புல அவர். கிட்டத்தட்ட இப்போ இந்த பிரச்சனை வந்து நாலாம் தேதியிலேருந்து நடந்துட்டு இருக்குங்க. நாலாம் தேதியிலேருந்து அவர் ச விருத்தாச்சலத்தில் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணோம். அங்கேருந்து ரெஃபர் பண்ணது வந்து சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டி காலேஜுக்கு ரெஃபர் பண்ணியிருந்தாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கேருந்து இப்போ அவங்க இங்கே நம்ம மெட்ராஸ் ரெஃபர் பண்ணணும்னா நாங்கள் அங்கேயே பார்க்குறோன்னு சொல்லி இப்போ அவங்க பார்த்துட்டு இருக்கிறாப்புல.
அதில் தாக்குன அந்த வீடியோலாம் இருக்குது. வந்து.